வணக்கம் Aanmeega Thalapathy ரசிகர்களே, இன்று நான் சொல்வது செல்வம் தேடி வரும் ஒரு சிறப்பு வழிபாடு. இதோ ஒரு விசித்திரமான ஆன்மீக பரிகாரம், வெள்ளம் விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாட்டின் ரகசியம், மாடை திறந்த வெள்ளம் போல் பணம் வந்து சேர வேண்டுமா? உங்களுக்கு உதவ விழுங்கும் விநாயகர் இந்த பூஜையில் மறைந்துள்ளார். செய்யும் முறை விளக்கம்: தினமும் காலையில் பூஜை செய்யும் முன் 1. சிறிது வெள்ளத்தை எடுத்து நசுக்கிக் கொள்ளவும். 2. அதில் ஒரு சொட்டு பசு நெய் ஊற்றவும். 3. பிள்ளையார் வடிவில் அழகாக எடுத்து பூஜையிலே வைத்து வழிபடவும். நாளடைவில் செய்ய வேண்டியது: மறுநாள் அந்த பிள்ளையாரை எடுத்து ஒரு தூய தண்ணீர் கலத்தில் கரைத்து யாரும் காலடியில் ஊற்றிவிடவும். தொடரும் விதம்: இதுபோல் தொடர்ந்து 48 நாட்கள் செய்யுங்கள். நீங்கள் சொல்வீர்கள், படாத செல்வம் மடை திறந்த வெள்ளம் போல் கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆன்மீக சிந்தனை: இது ஒரு நம்பிக்கையை கொண்டு செய்யப்படும் பரிகாரம். ஆன்மீக சக்தி, நம் மனநிலை, நம்முடைய துணிவு, இதெல்லாம் சேர்ந்தால் விநாயகர் அருள் நிச்சயம் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக பரிகாரங்களை நம்பினால் இந்த இயக்கம் நிறுத்தப்படும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmeega Thalapathy சேனலுக்கு நாளை மீண்டும் சந்திக்கலாம் ஒரு புதிய ஆன்மீக பதிவுடன். வணக்கம்.